நம் வாழ்க்கையில் எப்பவுமே நாம சில நேரங்களில் மேக்பத்தா நடக்கிறோம், ஹேம்லெட்டா நடக்கிறோம். ஒவ்வொரு முறை நடந்து கொள்ளும் போதும் இது மேக்பத்தினுடைய பார்வையாயிற்றே என்று நமக்கு தெரியுது. யார் மேக்பத்? அவனுக்கே ஒரு அரசாட்சி கிடைக்க போகிறது, அவனுக்கே அரசு சொந்தமாக போகிறது. அரசர் அதை சொல்வதற்காக அவன் வீட்டுக்கு வர்றார். மறுநாள் அல்லது அடுத்த நாள் அவன் ஒரு குறுநில மன்னனாயிடுவான். ஆனால் ஆத்திரப்பட்டு அந்த இரவு வந்து வீட்டில் தங்கிய விருந்தாளியாக வந்தவரை அவனே கொலை செய்கிறான். கொலை செய்ததோடு அந்த கொலையை மறைக்கிறான். மறைத்ததோடு அதிகாரத்தை கைப்பற்றி தானே அரசனாயிடுறான். எப்பெல்லாம் உங்களுக்கு தானாக கிடைக்க வேண்டிய தருணம் வருகிறதோ அதை அவசரப்பட்டு நீங்களாக கையில் எடுத்தால் அது குற்றமாகத்தான் நடக்கும். அந்த குற்றத்தை நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள், அது தானாக உங்களுக்கு வரும். ஆனால் நீங்க காத்திருக்கல. ஏன் மேக்பத் அப்படி நடந்துக்கிறான்? கிடைக்காம போயிடும் அப்படின்னு. பலருக்கும் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியது அவநம்பிக்கை என்னன்னா, எனக்கு அது கிடைக்காம போயிடும் சார், எனக்கு பதவி கிடைக்காம போயிடும் சார், எனக்கு வேலை கிடைக்காம போயிடும். அவசரப்பட்டு ஒரு அடி தவறாக முன்னெடுக்கிறான். அவன் கொலை செய்ததல்ல, விருந்தாளியாக வீட்டுக்கு வந்து உறங்கிக் கொண்டிருந்த ஒருவரை கொன்றதுதான் குற்றம். குற்றத்தில் மன்னிக்க முடியாத குற்றம் என்ன என்றால், உங்களை நம்பி உங்கள் வீட்டில் அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார், முழிச்சிட்டு இருக்கல. அப்படின்னா அவர் என்ன நினைக்கிறார்? இது என் வீடு, நான் மேக்பத்தினுடைய வீட்டில் அல்ல, என் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறார். மேக்பத்தினுடைய மனைவியினுடைய பெயர் லேடி மேக்பத். அவளுக்கு ஒரு பெயர் கூட ஷேக்ஸ்பியர் கொடுக்கல. அந்த லேடி மேக்பத் சொல்றா, இவரை இப்பயே நீ கொல்லலைன்னா நாளைக்கு நீ மன்னரா இல்லாம ஆயிடுவ, இல்லாம போனா திரும்பி உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது, இன்னொரு முறை நம்ம வீட்டுக்கு வந்து அவர் உறங்க மாட்டார், கொன்று விடு அப்படின்னு சொல்றா. மேக்பத் சொல்றான், நீயே கொன்ற கொன்றேம்மா, என்னால கொல்ல முடியாதுமா, அவர் தான் என்னை உருவாக்கினார், படை தளபதியாக்கினார், போர் நடத்த செய்தார், வெற்றியை கொண்டாடுகிறார், எல்லாம் செய்திருக்காரேம்மா அப்படின்னு. அந்த பொண்ணு அதுக்கு ஒரு நல்ல பதில் சொல்றா. ஷேக்ஸ்பியர் ஏன் உலகத்தினுடைய the greatest ரைட்டர்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்றா, அவர் உறங்கும் போது என் தந்தையை போல இருக்கிறார் அப்படின்னு சொல்றா. எனக்கு அதை படித்த போது தோணுச்சு, எப்ப நாம உறங்கும் போது நம்ம யாரை போல இருக்கிறோம்? ராமகிருஷ்ணன் உறங்கும் போது ராமகிருஷ்ணனை நினைவு எடுத்துக்கிறாரா? நீங்கள் உறங்குகிற குழந்தைகளை வேடிக்கை பார்க்க கூடாது என்று பெரியவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா உறங்குகிற குழந்தை தெய்வத்தின் சாயலில் இருக்குமா, தெய்வத்தோடு உரையாடி கொண்டிருக்குமா. இப்ப கூட நீங்கள் உறங்குவது பாருங்க, உங்க பிள்ளை உறங்குறத பாருங்க, உங்களை போலே தான் உங்க பையனும் உறங்கிட்டு இருப்பான். அப்போ ஒருவர் உறங்குகிற போது அவளுடைய தந்தையினுடைய ஜாடையில் இருப்பதால் அவள் கொல்ல தயங்குகிறாள். மேக்பத்துக்கு அந்த தயக்கம் இல்லை, கொலை பண்ணிதான். யாருக்கும் தெரியாது, உலகம் தெரியாது. இந்த உலகில் பலரும் நம்புகிற ஒரு விஷயம் என்ன என்றால், ஒரு குற்றத்தை உலகத்திற்கு தெரியாமல் மறைத்து விட்டால் அது உலகின் கண்ணிலிருந்து முற்றிலும் மறைஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. மறையவே மறையாது. உங்கள் மனசாட்சி அந்த குற்றத்தை என்றைக்கும் நினைவுபடுத்திட்டே இருக்கும்.
மேக்பத்தை உலகம் அல்ல, அவன் மனசாட்சி தான் சொல்லுகிறது. உன் கையில் படிந்த இரத்த கரையை எத்தனை கடலில் கழுவினாலும் போகாது. அப்ப மேக்பத் நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறான் என்றனா, ஐந்து நிமிடத்தில் ஒரு குற்றம் நடந்தேறிவிடும், ஆனால் ஆயுளெல்லாம் அதுக்கு நீ தண்டனை அனுபவிக்கணும். அனுபவிப்பதோடு எந்த பதவியை கிடைத்தால், அதிகாரத்தை கிடைத்தால் எல்லா மகிழ்ச்சியையும் நீ அடையலாம்னு நினைச்சாயோ அந்த மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. அரசனாகிறான், எல்லா விருந்து நடக்கிறது, விருந்து மண்டபத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது இவனுக்கு கையில ரத்த கரை கண்ணில் பட்டுட்டே இருக்கு. அப்போ கதையில வரக்கூடியவர் தான் மேக்பத், நாடகத்தில் வரக்கூடியவர் தான் மேக்பத். ஆனால் அவர் யாருக்கு நினைவுபடுத்துகிறார்? எல்லோருக்கும் ஒன்றை நினைவுபடுத்துகிறார். உங்களை நம்பி வந்தவரை ஒருபோதும் இப்படி வன்கொலை செய்யாதீர்கள். இன்னொன்று, இயற்கை பொய்த்து போகிற போது இயற்கை மட்டும் பொய்த்து போய்விடுவதில்லை, மனித உறவுகளும் பொய்த்து போகிறது. சொந்த அண்ணன் தான், அவர் இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இது ஒரு பெண்ணுக்கு நடந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் முடிந்து என்றைக்கோ கதை முடிஞ்சிடல. இன்று வரை ஒரு பெண் இன்னொரு வீட்டிற்கு அவர்களுடைய அழைப்பின் பேரில் போய் அவமானப்படாமல் திரும்பி இருக்கிறார் என்று எங்காவது சொல்ல முடியுமா என்ன? அவரவருக்கு தனித்தனியான ஒரு அந்தரங்கமான டைரி இருக்கு, அதில் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறாங்க, நாங்க இன்னார் வீட்டுக்கு போனோம், எங்களை இந்த நாளில் இப்படி அவமானப்படுத்தினார்கள் என்று. அந்த புத்தகம் அவர்களோடு வாழ்க்கையோட ரகசியமாக இருக்கு. கதை என்ன செய்கிறது அப்படின்னா, இது போன்ற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி ஒரு நல்ல தம்பி என்ற ஒரு அண்ணனையும் நல்ல தங்காள் என்ற ஒரு தங்கையையும் உருவாக்கி அவர்களை தெய்வமாக மாற்றி அவர்களை வழிபட செய்து கதையின் வழியாக ஒரு நீதியை மக்களுக்கு சொல்லிட்டே இருக்காங்க. நீங்கள் அப்படி நடந்து கொள்ளாதீர்கள். உங்கள் வீட்டில் யாரோ ஒருவர் அப்படி நடந்து கொள்ளும் போது அதை காண சகித்துக் கொண்டிருக்காதீர்கள். பரிவு காட்டுவதற்கு, உதவி செய்வதற்கு, உணவளிப்பதற்கு சொந்த சகோதரனாகத்தான் சகோதரியாகத்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லோருக்கும் ஒரே பஞ்சம், எல்லோருக்கும் ஒரே பட்டினி என்றால் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை ஒரே போல அனுபவிக்க வேண்டும் என்றால் எல்லோரும் பகிர்ந்து உண்ணலாம். இந்த உலகிலேயே ஒரு மாபெரும் அதிசயம் போல நடக்கக்கூடிய ஒரு இடம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது வடலூரில் இருக்கக்கூடிய வள்ளலாரனுடைய திருச்சபை. அங்கே இரவு பகலாக அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, உணவு தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த உணவு அளிப்பவர்கள் எல்லாம் விவசாயிகள். அவர்கள் கொடுக்கக்கூடிய வயல்ல இருந்து கிடைக்கக்கூடிய தானியங்களை கொடுத்து அந்த அடுப்பை எரிய விடாம பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அந்த அடுப்பு நான் பகல் இரவாக வருடக்கணக்கில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கேன்ல. இத்தனை பேர் உணவிற்காக காத்திருக்க வேண்டிய சூழலில் தான் இன்றும் நாம் வாழ்ந்துட்டே இருக்கிறோம். ஒரு பக்கம் நாம ஒரு பெரிய அறிவியல் வளர்ச்சியை கண்டுட்டோம், செவ்வாய் கிரகத்தில் மனிதன் குடியேறலாமான்னு தோன்றோம், எல்லா நவீன உபகரணங்களும் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் அடிப்படையில் மனிதன் அதே அவல நிலையில், அதே பட்டினியில், அதே பசியில், அதே போல அவமானத்தில், அதே போல சொந்த சகோதரனால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா இந்த வாழ்க்கை பெரிய மாற்றத்தை சந்திக்கவில்லை. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கதையில வரக்கூடிய இதே விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. இன்றைக்கு இன்னொரு தலைமுறைக்கு என்ன தெரியாம போயிருச்சுன்னா, இப்படியெல்லாம் நம்முடைய தாத்தன் பாட்டன் காலத்தில் வாழ்ந்தார்கள்ங்கிற தகவல் கூட தெரியாது. அவர்களுக்கு நல்லதங்காலும் தெரியாது, நல்ல தம்பியும் தெரியாது, பெரிய எழுத்தும் தெரியாது, பெரிய எழுத்து புத்தகமும் தெரியாது. இதெல்லாம் சென்ற தலைமுறை தேவையில்லாமல் மனதில் போட்டு வைத்திருக்கக்கூடிய, தேவையில்லாமல் பரணில் தூக்கி வீசி எறிய வேண்டிய பொருட்கள் இல்லை நண்பர்களே. இந்த வெளிச்சம் எல்லா காலத்திற்குமானது, எல்லா காலத்தையும் வழிநடத்தக்கூடியது. எந்த மொழியில் வேண்டுமானாலும் இப்படி ஒரு இலக்கியத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தி பாருங்கள். அது மண்ணிலிருந்து உருவான கதை என்பதால் அது ஒட்டும். உலகமெங்கும் இப்படி கதையில் வாழ்பவர்கள் நிறைய பேர் மக்கள் மனதில் வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு லண்டனில் ஒரு பெரிய திருட்டு நடைபெற்றது. அந்த திருட்டை பத்திரிகைகள் எல்லாம் போட்ட போது அந்த பத்திரிகைகளுக்கு வாசகர்கள் கடிதம் எழுதுவாங்க இல்லையா, அதுல ஒரு வாசகர் கடிதம் எழுதியிருந்தார், இது போன்ற திருட்டை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் உடனே ஷெர்லாக் ஹோம்ஸை வேலைக்கு அமர்த்துவோம் அப்படின்னு. ஷெர்லாக் ஹோம்ஸ்ங்கிறது ஒரு கதாபாத்திரம், கதையில் வரக்கூடிய ஒரு துப்பறிவாளர், நிஜமான துப்பறிவாளர் கதையில் வரக்கூடியவர் தான் நேர்ல வரணும்னு சொல்றான். அந்த அளவுக்கு ஒரு கதாபாத்திரம் ஒரு தேசத்தில் உண்மையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கு. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எனக்கு ஒருவர் ஒரு நாள் காலையில் அழைத்தார். சார், நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், அங்கே உங்க கதையில் வரக்கூடிய ஒரு கேரக்டரை பார்த்தேன், அவர் கூட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். என்ன சொன்னார்னு, சார் நீங்க பழனியப்பன் ஒருத்தரை பற்றி எழுதியிருக்கீங்க, அந்த பழனியப்பனை நான் மீட் பண்ணிட்டேன், பழனியப்பன் நிறைய விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணாரு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் அப்படி பழனியப்பன் எழுதியிருக்கேனே சொன்ன தவிர நீங்க சொன்ன ஆளை எழுதலை அப்படின்னு சொன்னேன். சார் அவரே சொல்றாரு என்னை தான் எழுதியிருக்காருன்னு, நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னார். நான் சொன்னேன், அவர் எழு சொல்லலாங்க, ஆனா எழுதுன நான் சொல்றேன் அவரே இல்லை அப்படின்னு. இல்லை சார் அவரை தான் சொல்லிவிட்டு அவர் நினைக்கிறார், கதாபாத்திரங்கள் எல்லாம் எங்கோ பேர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எழுத்தாளர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து கொண்டு வந்து வேறு பேரில் அல்லது கொஞ்சம் இடத்தை அல்லது சூழலை மாற்றி வெளியிட்டுறாங்க.
கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யாரும் கற்பனையானவர்கள் அல்ல, நிஜமானவர்கள். இப்ப கூட ஒரு மக்கள் ஒரு கதை படிக்கிறாங்கன்னா, கதை படிக்கும் போது அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் எங்கேயோ நடக்குது அல்லது நடந்துட்டு இருக்கு, நடந்தது, அவர்களை இவர்கள் பேர்களை மாற்றி எழுதியிருக்காங்கன்னு நம்புறாங்க. இந்த உலகில் ஒரு ரோமியோ ஜூலியட் தோன்றவில்லை. ஆனால் கதையில் ஒரு ரோமியோ ஜூலியட் வந்ததுனாலேயே ரோமியோ ஜூலியட் வந்துட்டே இருக்காங்க. அம்பிகா அமராவதி அமராவதி கதையெல்லாம் கதையில் உருவானதுதான். அப்படி நிஜமா நடந்ததா சோழ நாட்டில்? எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் இருந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு கண்ணகி நிஜமான பெண்ணா? கோவலன் குறிப்பிட்ட ஊரில் குறிப்பிட்ட இடத்தில் வசித்த நிஜமான மனிதனா? நமக்கு தெரியாது. ஆனால் இலக்கியம் அவர்களை நிஜமான மனிதர்களைப் போல, நிஜமான கதாபாத்திரங்களைப் போல, நிஜமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் சொல்ல வைப்பதால் அவர்களை நிஜம் போல நம்மளும் பார்க்கிறோம். அதிலும் ஷேக்ஸ்பியர் போன்ற ஒரு உலகையே வியக்க வைக்கக்கூடிய மாபெரும் எழுத்தாளர், நாடக ஆசிரியர், அவர் எழுதிய எல்லோருமே நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. மேக்பத்தை, ஹாம்லெட்டை, சீசரை பலரையும் வந்து இன்னைக்கு ஜனங்கள் அவர்களுக்கு தெரிந்த அறிந்த பக்கத்து வீட்டிற்காரரை போல, ஊரை சேர்ந்தவரை போல தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் கதாபாத்திரங்கள் அல்ல. அவர்கள் கதையில் உருவான வெறும் பத கதையில் உருவான மனிதர்கள், அவர்களுக்கென்று ஒரு தனி வாழ்க்கை இருக்கு. ஷேக்ஸ்பியருடைய மேக்பெத் அப்படிங்கிறதை நான் என்னுடைய கல்லூரியில் நான் பாடமாக படித்தேன். ஆனால் அந்த மேக்பெத் என்பவர் வெறும் கதையில் வரக்கூடிய, நாடகத்தில் வரக்கூடிய கதாபாத்திரம் அல்ல. நம் வாழ்க்கையில் எப்பவுமே நாம சில நேரங்களில் மேக்பத்தா நடக்கிறோம், ஹேம்லெட்டா நடக்கிறோம். ஒவ்வொரு முறை நடந்து கொள்ளும் போதும் இது மேக்பத்தினுடைய பார்வையாயிற்றே என்று நமக்கு தெரியுது. யார் மேக்பத்? அவனுக்கே ஒரு அரசாட்சி கிடைக்க போகிறது, அவனுக்கே அரசு சொந்தமாக போகிறது. அரசர் அதை சொல்வதற்காக அவன் வீட்டுக்கு வர்றார். மறுநாள் அல்லது அடுத்த நாள் அவன் ஒரு குறுநில மன்னனாயிடுவான். ஆனால் ஆத்திரப்பட்டு அந்த இரவு வந்து வீட்டில் தங்கிய விருந்தாளியாக வந்தவரை அவனே கொலை செய்கிறான். கொலை செய்ததோடு அந்த கொலையை மறைக்கிறான். மறைத்ததோடு அதிகாரத்தை கைப்பற்றி தானே அரசனாயிடுறான். எப்பெல்லாம் உங்களுக்கு தானாக கிடைக்க வேண்டிய தருணம் வருகிறதோ அதை அவசரப்பட்டு நீங்களாக கையில் எடுத்தால் அது குற்றமாகத்தான் நடக்கும். அந்த குற்றத்தை நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள், அது தானாக உங்களுக்கு வரும். ஆனால் நீங்க காத்திருக்கல. ஏன் மேக்பத் அப்படி நடந்துக்கிறான்? கிடைக்காம போயிடும் அப்படின்னு. பலருக்கும் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியது அவநம்பிக்கை என்னன்னா, எனக்கு அது கிடைக்காம போயிடும் சார், எனக்கு பதவி கிடைக்காம போயிடும் சார், எனக்கு வேலை கிடைக்காம போயிடும். அவசரப்பட்டு ஒரு அடி தவறாக முன்னெடுக்கிறான். அவன் கொலை செய்ததல்ல, விருந்தாளியாக வீட்டுக்கு வந்து உறங்கிக் கொண்டிருந்த ஒருவரை கொன்றதுதான் குற்றம்.
குற்றத்தில் மன்னிக்க முடியாத குற்றம் என்ன என்றால், உங்களை நம்பி உங்கள் வீட்டில் அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார், முழிச்சிட்டு இருக்கல. அப்படின்னா அவர் என்ன நினைக்கிறார்? இது என் வீடு, நான் மேக்பத்தினுடைய வீட்டில் அல்ல, என் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறார். மேக்பத்தினுடைய மனைவியினுடைய பெயர் லேடி மேக்பத். அவளுக்கு ஒரு பெயர் கூட ஷேக்ஸ்பியர் கொடுக்கல. அந்த லேடி மேக்பத் சொல்றா, இவரை இப்பயே நீ கொல்லலைன்னா நாளைக்கு நீ மன்னரா இல்லாம ஆயிடுவ, இல்லாம போனா திரும்பி உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது, இன்னொரு முறை நம்ம வீட்டுக்கு வந்து அவர் உறங்க மாட்டார், கொன்று விடு அப்படின்னு சொல்றார். மேக்பத் சொல்றான், நீயே கொன்ற கொன்றேம்மா, என்னால கொல்ல முடியாதுமா, அவர் தான் என்னை உருவாக்கினார், படை தளபதியாக்கினார், போர் நடத்த செய்தார், வெற்றியை கொண்டாடுகிறார், எல்லாம் செய்திருக்காரேம்மா அப்படின்னு. அந்த பொண்ணு அதுக்கு ஒரு நல்ல பதில் சொல்றா. ஷேக்ஸ்பியர் ஏன் உலகத்தினுடைய the greatest ரைட்டர்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்றா, அவர் உறங்கும் போது என் தந்தையை போல இருக்கிறார் அப்படின்னு சொல்றா. எனக்கு அதை படித்த போது தோணுச்சு, எப்ப நாம உறங்கும் போது நம்ம யாரை போல இருக்கிறோம்? ராமகிருஷ்ணன் உறங்கும் போது ராமகிருஷ்ணனை நினைவு எடுத்துக்கிறாரா? நீங்கள் உறங்குகிற குழந்தைகளை வேடிக்கை பார்க்க கூடாது என்று பெரியவர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா உறங்குகிற குழந்தை தெய்வத்தின் சாயலில் இருக்குமா, தெய்வத்தோடு உரையாடி கொண்டிருக்குமா. இப்ப கூட நீங்கள் உறங்குவது பாருங்க, உங்க பிள்ளை உறங்குறத பாருங்க, உங்களை போலே தான் உங்க பையனும் உறங்கிட்டு இருப்பான். அப்போ ஒருவர் உறங்குகிற போது அவளுடைய தந்தையினுடைய ஜாடையில் இருப்பதால் அவள் கொல்ல தயங்குகிறாள். மேக்பத்துக்கு அந்த தயக்கம் இல்லை, கொலை பண்ணிடான். யாருக்கும் தெரியாது, உலகம் தெரியாது. இந்த உலகில் பலரும் நம்புகிற ஒரு விஷயம் என்ன என்றால், ஒரு குற்றத்தை உலகத்திற்கு தெரியாமல் மறைத்து விட்டால் அது உலகின் கண்ணிலிருந்து முற்றிலும் மறைஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. மறையவே மறையாது. உங்கள் மனசாட்சி அந்த குற்றத்தை என்றைக்கும் நினைவுபடுத்திட்டே இருக்கும். மேக்பத்தை உலகம் அல்ல, அவன் மனசாட்சி தான் சொல்லுகிறது, உன் கையில் படிந்த இரத்த கரையை எத்தனை கடலில் கழுவினாலும் போகாது. அப்ப மேக்பத் நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறான் என்றனா, ஐந்து நிமிடத்தில் ஒரு குற்றம் நடந்தேறிவிடும், ஆனால் ஆயுளெல்லாம் அதுக்கு நீ தண்டனை அனுபவிக்கணும். அனுபவிப்பதோடு எந்த பதவியை கிடைத்தால், அதிகாரத்தை கிடைத்தால் எல்லா மகிழ்ச்சியையும் நீ அடையலாம்னு நினைச்சாயோ அந்த மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. அரசனாயிடுறான், எல்லா விருந்து நடக்கிறது, விருந்து மண்டபத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது இவனுக்கு கையில ரத்த கரை கண்ணில் பட்டுட்டே இருக்கு. அப்போ கதையில வரக்கூடியவர் தான் மேக்பத், நாடகத்தில் வரக்கூடியவர் தான் மேக்பத். ஆனால் அவர் யாருக்கு நினைவுபடுத்துகிறார்? எல்லோருக்கும் ஒன்றை நினைவுபடுத்துகிறார். உங்களை நம்பி வந்தவரை ஒருபோதும் இப்படி வன்கொலை செய்யாதீர்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள், அதிகாரத்தை பெறுவதற்காக குற்றம் புரியாதீர்கள். குற்றம் உலகம் அறியாமல் இருந்தாலும் உங்கள் கைகளில் இரத்த கரையை படிய வைக்கும் என்ற உண்மையை சொல்லிட்டே இருக்கு. அப்படின்னா ஷேக்ஸ்பியரனுடைய கதாபாத்திரம் ஒன்று வாழ்நாளெல்லாம் மனிதனை போக்கி அவனுக்கு அறிவுரை சொல்வதற்காக, வழிகாட்டுவதற்காக இருந்துகிட்டே இருக்கதான் நினைக்கிறேன்.
மலையாளத்தில் ஒரு எழுத்தாளர், புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர் ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்து எழுத்தாளரானவர். அவருடைய பெயர் காரூர் நீலகண்டன் பிள்ளை என்று. ஒரு பெரிய எழுத்தாளர். நம்ம ஊர்ல ஒரு கி ராஜநாராயணன் என்று இருந்தது போல, சுந்தரராமசாமி இருந்தது போல, அந்த ஊர்ல பெரிய புகழ்பெற்ற எழுத்தாளர். ஆனால் அவர் அதிகம் ஆசிரியர்களை பள்ளி கல்வியை பற்றியே எழுதினவர். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஐம்பது வருஷம் இல்ல அறுபது வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த, தனியார் பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை கதையாக எழுதியிருக்கிறார். ஒரு தனியார் பள்ளிக்கூடம், அங்க நூத்தி எண்பது மாணவர்கள் படிக்கிறாங்க. கிராமத்தில் இருக்கிற சின்ன பள்ளிக்கூடம். அதுக்கு ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கிறார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, மதிய உணவு கிடையாது, காலை உணவு கிடையாது, அதெல்லாம் அரசு வழங்குகிற இப்போதைய திட்டங்கள். அந்த காலத்தில் வீட்டிலிருந்து தான் அவர்கள் சாப்பாடு கட்டி கொண்டு வரணும். எனக்கே நன்றாக நினைவு இருக்கிறது, எங்க பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் எத்தனை விதமான தூக்காளி கொண்டு வருவாங்க, எத்தனை விதமான டிஃபன் பாக்ஸ் வச்சிருப்பாங்க. நல்ல டிஃபன் பாக்ஸ் கூட பலர்ட்டையும் இருக்காது. அதெல்லாம் வசதியான நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் வீட்டு பிள்ளைகள் தான் டிஃபன் பாக்ஸ் அழகாக கொண்டு வருவாங்க. இதுவும் இல்லாமல், தூக்குவாளியும் இல்லாமல் பொட்டலம் கட்டி சோற்றை கொண்டு வரக்கூடியவர்களையும் தெரியும். என்ன கொடுத்து விடுவதற்கு என்று வீட்டில் தெரியாமல் கிழங்கு கொடுத்து விட்ட பெண்கள் இருந்தார்கள். ஆனா இந்த கிராமத்துல வரக்கூடிய பையனுக்கு என்ன இருக்குன்னா, அவங்க அம்மா அவனுக்கு ஒரு சோற்றை பொதியாக கத்தி ஒரு சோற்று பொட்டலத்தை கொடுத்து அனுப்பிடுறாங்க. இதை கொண்டு போய் படி மகனேன்னு. அவன் கொண்டு வந்து வச்சுட்டு வகுப்புக்கு போயிடுறான். எல்லா மாணவர்களும் ஒரே இடத்துல சாப்பாடை வச்சுட்டு போயிடணும். மதிய நேரத்தில் எல்லோரும் வருவாங்க, அவங்கவுங்க சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த பையன் மதியம் வந்து பார்க்கறான், அவன் சோத்து பொட்டலத்தை காணும். அந்த பையனுக்கு சோற்று பொட்டலத்தை யார் திருடி இருப்பாங்க? அது சின்ன ஒரு ஏழையினுடைய ஒன்றும் இல்லாத வீட்டுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சோத்து பொட்டலம். இதை யாரு திருடினாங்க? அவன் ஒவ்வொருத்தட்டையா கேட்கறான், சக மாணவர்கள்ட்ட கேட்கறான், யாரும் பார்க்கலப்பா, இங்கதான் வச்சேன், இந்த வரிசையில் தான் இருந்ததுங்கிறான். யாருக்கும் தெரியல. தலைமை ஆசிரியரிடம் போய் கண்ணீர் விட்டு சொல்றான், எங்க அம்மா இருந்த சோத்தெல்லாம் எனக்கு பொட்டலம் கட்டி கொடுத்தாங்க சார், அதை யாரோ திருடிட்டாங்க சார். என்னப்பா பண்ண போறேன்னு கேட்டா அவன் சொல்றான், எனக்கு யாரும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அதனால நான் என்ன பண்ணேன்னு தெரியல, நீங்க தான் சார் அதை கண்டுபிடிச்சு தரணுங்கிறாரு. கண்டுபிடிச்சு தரணா சாப்பாடை எடுத்தவன் சாப்பிட்டுருப்பான்பா, யாரு கூடயாவது சாப்பிடுங்கிறாரு. அந்த பையன் அழுதுகிட்டே நிக்கிறான். யார் திருடி இருப்பார்கள்? அவருக்கு இந்த குற்றம் அல்ல. அவருக்கு என்ன முதன்மையாக தலைமை ஆசிரியருக்கு தோன்றுகிறதுன்னா, பள்ளியில் சோற்றை திருடி சாப்பிடுகிற ஒருவர் இருக்கிறார் என்றால் எவ்வளவு அவலமாக இருக்கிறது. திருடி சோற்றை சாப்பிடுகிற வறுமையில் உள்ள இந்த பையன் யார்? நூத்தி எண்பது பேரில் யாரோ ஒருத்தன். அவன் பள்ளிக்கூடத்துல யாரோ ஒருத்தர் வச்சிருக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிடுறதுக்கு திருடி சாப்பிட்றான்னா காலையில சாப்பிடாம வந்துட்டானா?
எப்படி அவன் திருடியிருப்பான்? அவனை எப்படி விசாரிக்கிறது? ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு நீ சாப்பாடை திருடினியான்னு கேட்கணுமா? மாணவர்களை இப்படியெல்லாம் விசாரிப்பது முதல்ல நாகரிகமா? ஆனால் வேற வழி இல்லை, எல்லாரையும் கூப்பிடுறாரு. நான் எடுக்கல சார், நீ எடுக்கல சாருங்க. ஒரு பையன் சொல்றான் அவன் எடுத்திருப்பான் சார்னு. அவனை கேட்டால் அவன் சொல்றான், நானே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சார், நான் ஏன் சார் எடுக்க போறேன்? இப்போ மாணவர்கள் எல்லாம் இதை திருடலைன்னு கண்டுபிடிச்சிட்டார். ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை விசாரிக்கணும். அவருக்கு என்னன்னா, ஆசிரியர்களிடம் போய் இப்படி கேட்க முடியுமா நம்ம? சார் நீங்க யாராவது சாப்பாடு பொட்டலத்தை திருடிட்டீங்களான்னு கேட்கட்டா ஆசிரியர்கள் எவ்வளவு மன வருத்தப்படுவாங்க. சரி, கேட்கலன்னா ஆசிரியர்களா வந்து சொல்றாங்களா அப்படின்னா ஆசிரியர்கள் சொல்றாங்க, எங்களெல்லாம் கேட்கக்கூடாது சார் இப்படி. இவருக்கு பள்ளியில் நடந்த அந்த விஷயம் மாலை வரை மனதை உறுத்திட்டே இருக்கு. இவ்வளவு ஆண்டு கால வரலாற்றில் பள்ளியில் எத்தனையோ சிறு சிறு பொருட்கள் காணாம போயிருக்கு, பை காணாம போயிருக்கு, நோட்டு காணாம போயிருக்கு, புஸ்தகம் காணாம போயிருக்கு. ஆனால் சாப்பாடு காணாமல் போனது இதுதான் முதல் முறை. யாரை தண்டிப்பது? அந்த அழுத பையனுடைய முகம் அவர் நினைவுல இருக்கு. ஒரு மதிய உணவு இல்லாமல் அம்மா கொடுத்த உணவை யாரோ திருடிட்டாங்கன்னு அழுத அந்த பையனுக்கு நாம என்ன சமாதானம் சொல்வது? யாரும் இல்லை, யாரும் திருடலை. ஆனா அந்த இது எங்க போச்சு? பள்ளி முடிந்து எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க, அவரும் வீட்டுக்கு போறாரு. அன்று இரவு அந்த பள்ளியினுடைய மேனேஜருக்கு ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை எழுதியது யாருன்னா தலைமை ஆசிரியர். அவர் எழுதுகிறார், என்னுடைய இத்தனை ஆண்டு கால பள்ளியினுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. நான் உண்மையில் யாருக்கு வருத்தப்படுறதுன்னு தெரியல. பசங்களுக்கா, பசங்களை இப்படி வந்து சாப்பாடோட அனுப்புற தாய்மார்களுக்கா, குடும்பத்திற்கா, அல்லது திருடி உண்ணுகிற பையனுக்கா, யாருக்கு வருத்தப்படன்னு தெரியாது. ஆனால் எனக்கு இதை கையாள தெரியாத ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கிறேன்னு குற்ற உணர்வோடு இருக்கேன். அந்த அழுத பையனுடைய முகம் என் நினைவில் வந்துட்டே இருக்கு, என்னை தொந்தரவு செய்கிறது. அதனால் நான் ஒரு உண்மையை ஒத்துக்கொள்கிறேன், நான் தான் அந்த உணவை திருடியவன். யார் சொல்றா? பள்ளிக்கூடத்துடைய தலைமை ஆசிரியர். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஒழுக்கத்துக்கு அடையாளமாக இருக்க வேண்டியவர், வழிகாட்டுதலுக்கு அடையாளமாக இருக்க வேண்டியவர், ஒரு மாணவன் கொண்டு வந்த ஒரு சோத்து பொட்டலத்தை திருடி உண்ணுகிறேன் என்றால் நான் எந்த அளவு அவலத்திற்கு வாழ்ந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியக்கூடாதா? அன்றைக்கெல்லாம் தனியார் பள்ளியில் ஆசிரியர்களுக்கு ஊதியம் குறைவு, இன்றைக்கும் குறைவுதான் வைங்க.
அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக.
கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் முயூவ விளக்க உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெரும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் விளக்க உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும்.